சேத்தன் ஆகித் அப்படிங்கிற ஒருத்தர் மும்பை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் அஞ்சு மணிக்கு முடியுது, அஞ்சு மணிக்கு பிறகு எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் கூடுதலாக பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இவிஎம் குட்டி போடுற மேஜிக் ஏதாவது வச்சுருக்கா, எனக்கு அதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு மும்பை ஹைகோர்ட்டில் அவர் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கார். இந்த வழக்கை பார்த்த மும்பை ஹைகோர்ட் நீதிபதிகளுக்கு, ஆமாம் சரிதானே, அஞ்சு மணியோட வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் எப்படி இவிஎம்முக்குள்ளே வரும், புடி நோட்டீஸ் அனுப்பு அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு விளக்கம் கேட்டு மும்பை ஹைகோர்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. வணக்கம். ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி பார்லிமெண்டில் ராகுல் காந்தி சில விஷயங்களை பார்த்து சொன்னார். சொல்லும்போது முக்கியமான விஷயமா அவர் ஒன்று குறிப்பிட்டார், நம்ம மறந்துடவே கூடாது. நான் மோடியின் மீது, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாள ஆட்சி அதிகாரத்தின் மீது சில கேள்விகளை கேட்கிறேன். அப்படி கேள்விகளை கேட்கும்போது மோடி என் முகத்தை பார்க்க மாட்டார், நீங்கள் நல்லா பாருங்கன்னு சொன்னார். அதே மாதிரி மோடி தலை குனிந்து அப்படி கூனி குறுகி கள்ள மௌனத்தோடு இருந்த காட்சியை நம்ம பார்த்தோம். அதில் அவர் பேசுனதில் மிக மிக குறிப்பிடத்தக்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் ஒரே வீட்டிலிருந்து ஒரே ஒரு வீட்டிலிருந்து எழுபதாயிரம் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கலாம், அஞ்சு பேர் இருக்கலாம், பத்து பேர் இருக்கலாம், சரி ஒரு பழைய காலத்து மாதிரி கூட்டு குடும்பம்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சு பேர் இருக்கலாம். ஆனால் மும்பையில் மகாராஷ்டிராவில் ஒரு வீட்டில் எழுபதாயிரம் வாக்குகள் ஒரே வீட்டில் இருந்து பதிவாகியிருக்கு அப்படின்னா என்ன சொல்றது? எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் கூடுதலாக பதிவாயிருக்குன்னு சொல்றார் அவர். எப்படி? ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பெயர்கள் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராவினுடைய வா வாக்காளர்களுடைய பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஈவினிங் அஞ்சு மணிக்கு வாக்காளர்களெல்லாம் வாக்களித்ததற்கு பிறகு இவங்கெல்லாம் போய் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் கூடுதலாக வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகும் எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் அதிகமாக பதிவாயிருக்கு அப்படின்னு ராகுல் சொன்னார். ராகுல் சொல்றதுக்கு ஒரு தினத்திற்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா சேத்தன் ஆஹித் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் மும்பை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். அவரும் இதே குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதை பார்க்குறாங்க மும்பை ஹைகோர்ட் நீதிபதிகள். ஆமாம் சரிதானே, கரெக்டாக இருக்க, எப்படி வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்சு எல்லாம் க்ளீன் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் எப்படி இவிஎம்முக்குள்ளே குட்டி போட்டுது?
நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் வழக்கம் போல எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், அதை விட்டுருவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு நடக்குது, அதுக்கப்புறம் எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் அதிகமாக பதிவாயிருக்கு அப்படிங்கிறது மட்டுமல்ல, நீங்கள் வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடிய நாளில் அன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிந்தவுடன் இவ்வளவு கோடி வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சொன்னதும் வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு எண்ணப்பட்டதுக்கும் ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற நாளில் மட்டுமே நீங்கள் ஏறத்தாழ ஒன்பது லட்சம் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது. நல்லா கேட்டுங்க, வாக்குப்பதிவு முடியுது அஞ்சு மணிக்கு, அதுக்கப்புறம் எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது போக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற நாளில் ஒன்பது லட்சம் வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது இன்னொரு செய்தி வந்திருக்கு. மகாராஷ்டிராவில் தொண்ணூற்றி ஐந்து இடங்களில் வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையும் விவிபேட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. கரெக்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, பத்தொன்பது இடங்களில் வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளை விட விவிபேட்டில் பதிவான வாக்குகள் கூடுதலாக இருக்கிறது. அதே நேரத்தில் எழுபத்தி ஆறு இடங்களில் வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளை விட விவிபேட்டில் எண்ணப்பட்ட வாக்குகள் ரெண்டையும் ஒத்து பார்க்கும்போது குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம், அதுவும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ங்கிறது சாதாரணமானதில்லை. ஒரு தேர்தலையே ரத்து, இப்போ ராகுல் காந்தி சொன்னதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சோம், இவ்வளோ பெரிய ஆதாரத்தை ராகுல் காந்தி அம்பலப்படுத்துகிறா, தேர்தலையே ரத்து செய்திருக்கணும், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும் இல்லையா? அப்படிதான் இந்திய குடிமக்கள் உடனடியாக விரும்புவாங்க, அப்படிதான் நடந்திருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது நடக்கலை. இன்னைக்கு மும்பை ஹைகோர்ட் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. சரி, இது மட்டும் இல்லை, நீங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோலாப்பூரில் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் காங்கிரஸுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு. அந்த மக்கள் உடனடியாக என்ன செஞ்சு என்ன சொன்னாங்க, இங்கே வந்து மறு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக மோடியும் மற்றவர்களும் எல்லாரும் சேர்ந்து, அதிகார வர்க்கம் எல்லாம் சேர்ந்து அங்கே போய் அந்த மக்களை மிரட்டி அங்கே வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்து என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா நாந்தெட் என்று சொல்லக்கூடிய அந்த பாராளுமன்ற தொகுதி, அங்கே ஆறு மாதத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக அடுத்து நடக்கக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுது. இது எல்லாமே மிகப்பெரிய சந்தேகங்கள் ஏற்படுது. இப்போ ராஜ் தாக்கரே என்ன சொல்றாரு? ராஜ் தாக்கரேனுடைய எம்எல்ஏ சொந்த தொகுதியில் அவருக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்கல, அவருடைய சொந்த கிராமத்தில் ஒரு வாக்கு கூட கிடைக்கல. ராஜ் தாக்கரே இவ்வளவுத்துக்கும் மோடிக்கு அமித்ஷாவுக்கும் ரொம்ப வேண்டியவர், நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் சொல்றாரு, என்னுடைய சொந்த கிராமத்தில், என்னுடைய வேட்பாளர் நின்ன கிராமத்தில் ஒரு வாக்கு கூட அவருக்கு கிடைக்கல அப்படின்னு அவர் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அப்போ நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு டெல்லி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. பெரும்பாலான ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமை ஊடகங்கள் பிஜேபி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நடப்பதற்கு முன்னரேயே ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து ஏராளமான போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது குறித்து என்ன தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள், இவ்வளோ பெரிய சந்தேக நிழல் தேர்தல் ஆணையத்தின் மீது படிந்திருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ் குமார் வந்து தியானத்துக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. சரி, நீங்கள் தியானத்துக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு என்ன பொறுப்புகளெல்லாம் காத்துட்ருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை கவர்னராக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கலாம், அல்லது இவிஎம் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பாளராக உங்களை போடலாம், என்னன்னு தெரியல. உங்களுக்கு எப்படியும் கண்டிப்பாக பொறுப்பு இருக்குது, அது நமக்கு தெரியுது. ஆனால் ஒட்டுமொத்தமாக கபில் சிபல் சொன்ன மாதிரி, நம்ம காலைல கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், கபில் சிபல் சொல்கிற மாதிரி சந்தேகத்தினுடைய நிழலில் இருக்கிறது கல் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு. இதனால் இனிமேல் வருங்காலங்களில் தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நேர்மையாக நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து பெரிய ஆதங்கத்தை அவர் சொல்கிறார். மீண்டும் சொல்கிறேன், அகிலேஷ் யாதவ் சொன்னதை தான் சொல்கிறேன். அகிலேஷ் யாதவ் சொன்னதை இந்த இடத்துல மேற்கோள் காட்ட வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, அகிலேஷ் யாதவனுடைய கட்சி இந்தியா கூட்டணி உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யனுடைய பாஜகவை மண்ணை கவ்வ செய்தது நமக்கு தெரியும். ஆனால் அது முடிந்ததும் உடனடியாக பத்திரிகையாளர்கள் அகிலேஷ் யாதவ் சந்திச்சு கேட்குறாங்க, நீங்கள் தான் இப்போ வின் பண்ணிட்டீங்களா, இனி இவிஎம்மை குறை சொல்லுவீங்களா அப்படின்னு. அதுக்கு அகிலேஷ் யாதவ் சொன்னது, நாங்கள் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் இவிஎம்மில் மோசடி செய்ய முடியும், அதில் எங்களுக்கு சந்தேகமே இல்லை, நாங்கள் அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் பூனைக்கு மணி கட்டுவது யார்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.